ஒரு நண்பர் வந்து யூடியூப்பில் கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தார், இந்த கோகோனட் ப்ரூம் ஸ்டிக் வந்து ஏற்றுமதி ஆகுதா அப்படின்ட்டு. நான் வந்து அதுக்கு ரிப்ளை கொடுக்கலான்னு சொல்லிட்டு நோ அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு ஒரு க்யூரியாசிட்டி. அதுக்கப்புறம் சர்ச் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் வந்து எனக்கே மிகப்பெரிய ஆச்சரியம், இத்தனை நாட்டுக்கு இது ஏற்றுமதி ஆகுதா அப்படின்னு ரொம்ப அசந்து போயிட்டேன். ஸோ தென்னை நார் குச்சிகள் பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதை வந்து இன்னும் நம்ம கிராமங்கள்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி பல நாடுகளில் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் கூட இந்த வேக்கம் கிளீனர் கலாச்சாரம் வந்துருச்சு. ஸோ அதனால தான் எனக்கு இதெல்லாம் ஏற்றுமதி ஆகுமா அப்படின்ற ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. ஸோ இந்த மாதிரி தென்னை நார் குச்சிகளை வந்து பெரும்பாலும் இந்த ரஃப் சர்ஃபேஸை க்ளீன் பண்ணுறதுக்கு வீட்டில், தோட்டத்தில், அதுக்கப்புறம் நிறைய இண்டஸ்ட்ரியில் கூட யூஸ் பண்ணுறாங்க. ஸோ பிளாஸ்டிக்கு சிந்தட்டிக்கு மாற்றாக இதை கூட நம்ம வந்து அதை சொல்லி கூட ப்ரமோட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். ஐக்கிய அரபு நாடுகள், மால்தீவ்ஸு, பூட்டான், நேபாள், அதுக்கடுத்து இந்த கத்தார், குவைத்து, ஓமான், ஈவன் இங்கிலாந்து கூட இது வந்து ஏற்றுமதி ஆகுது. இங்கிலாந்துக்கு ஏற்றுமதி ஆகிற குவான்டிட்டி வந்து ரொம்ப குறைவு தான். ஆனால் கல்ஃப் ரீஜன்லையும் நமக்கு மால்தீவ்ஸ் மாதிரியான, பூட்டான் மாதிரி, நேபாள் மாதிரி இடங்கள்லையும் இதனோட தேவை வந்து இருந்துகிட்டே இருக்குது. நாம் ஏற்றுமதி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ அதனால் இந்த பொருளை கூட நாம் ஏற்றுமதி பண்ணலாம். உண்மையிலேயே எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்தது. ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து அந்த இது வந்து குவாலிட்டி வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இது ஒரு தாவரத்துலேருந்து எடுக்கிறதுனால அதில் வந்து இந்த சுத்தமாக இருக்கணும், கிருமிகள் எதுவும் இல்லாமல் இருக்கணும், பூச்சி எதுவும் இந்த முட்டை கிட்ட போட்டிருக்கக்கூடாது. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக பார்ப்பாங்க. அதே நேரத்தில் ட்ரையாக இருக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லாட்டா ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிரும். நம்ம வந்து டைட் பேக்கிங் பண்ணும்போது ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிரும். ஸோ ஈரப்பதம் வந்து கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. ஸோ அதனால் நல்ல ஈரப்பதம் இல்லாமல் உலர்ந்த நிலையில் நீட்டாக பேக் பண்ணி இதை வந்து நாம் எக்ஸ்போர்ட் பண்ணலாம். அந்த ஈகோ லேபிள் அப்படின்ற சான்றிதழ் சில நாடுகள் கேட்கலாம். ஈவன் யூகே மாதிரி நாடுகள் கூட கேட்கலாம். பூட்டான்லலாம் அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் கிடையாது. ஸோ சில நாடுகள் வந்து ஈகோ லேபிள் வந்து கேட்கலாம். ஸோ அது இருந்தது அப்படின்னா தாராளமாக நாம் ஏற்றுமதி பண்ணலாம்.